வாரத்திலே வந்து சிவபெருமான வேண்டி நாகக்கண்ணி தவம் இருக்கா? எப்படி தவம் இருக்கா?
அரணே அரணே என்று
அருந்தவங்கள் செய்து வருகிறாள்.
சிவனே சிவனே என்று பகவானை வேண்டி
சிவதவமும் செய்து வருகிறாள். அவள் பாரத்தவம் செய்து வருகிறாள் நாகக்கண்ணி.
ஈஸ்வரனை வேண்டி
ஏற்ற தவங்கள் செய்து வாரா இமயமலை அடிவாரத்திலே இருந்து.
எப்படி தான் இருக்க?
எப்படி தவம் இருந்து வருகிறாள்?
அரஹர சிவ சிவ அரஹர சிவ சிவ அரஹரா சிவ சிவா சிவ சிவா அரஹர என்று சொல்லி சிவனுடைய நாமத்தை உச்சரித்தாள்.
சரி, ஆமா, சரி, ஆ ஆ என்று சொல்லி சிவநாமத்தை நாகக்கண்ணி உச்சரிக்கிற போது
அது உச்சரித்த நேரத்திலே நாகக்கண்ணி தவமானது எங்கையா வருகின்றது?
என்னம்மா ஆ பன்னெண்டாவது வருடம் முற்றி பெற்று ஆதிவெள்ளி கைலாய பர்வதத்துக்கு நாகக்கண்ணி தவநிலை வருகிறது.
சரி, கைலாசமலை கிடுகிட்டு கிடு என்று ஆடுகின்றது.
ஏன் ஆடுது நாகக்கண்ணி? தவநிலை பொறுக்க முடியாம கைலாயம் ஆடுகிறது, அசைகிறது.
சரி, கையில இருக்கிறாள் யாரப்பா?
சரி, யாரு யாரு?
அம்பிகை உமையவள் பார்வதி.
அப்ப ஆதி பராசக்தி பார்வதி பார்த்தா
பகவானை அழைத்து கேட்கிறாள்.
சிவபெருமான்ட்ட வந்து கேட்க ஏன் கைலாசம் ஆடுதுன்னு சொல்லி பார்வதியால் பார்த்து எப்படி கேட்கிறாள்?
என்ன கேட்டா தெரியுமா? அத்தனானே பகவானே பகவானே பகவானே
பகவானே பகவானே,
அடியாரோட வார்த்தை கேளோ வார்த்தை கேளோ வார்த்தை கேளோ.
அதானே பகவானே பகவானே பகவானே, அடியாளோட வார்த்தை கேளோ வார்த்தை கேளோ வார்த்தை கேளோ.
அடே பகவானையும் தான் அழைத்து பார்வதியா ஏது கேட்டா? அத்தானே பகவானே படியளக்கு சங்கரனே அடிகளோட வார்த்தை கேளும். ஆடாத கைலாசந்தா ஆடக்கூடிய காரணத்தை என்னிடத்தில் சொல்ல வேண்டும். பார்வதியா கேட்டா போதே பார்வதியா கேட்டா போதே ஏது சொல்வார் சிவபெருமான்?
பார்வதியா கேட்ட போதே பார்வதியா கேட்ட போதே ஏது சொல்வா சிவபெருமா?
பகவானை அழைத்து பார்வதி கேட்கிறார்.
கைலாசமல ஆடுது அசைது.
சரி,
அப்ப ஆதிபராசக்தி சிவபெருமான்ட்ட வந்து கேட்காதான் பகவானே என்ன பார்வதி, என்னம்மா என்னம்மா என்னம்மா?
ஆண்டவனை பகவானை படியளக்கும் சங்கரனை சுவாமி ஒரு நாளும் ஆடாத கானக கைலாச மலை ஏன் ஆடுகின்றது சுவாமி?
சரி, ஏ பார்வதி, ஏன் கைலாயம் ஆடுது அசைதுன்னு கேக்கியா?
என்ன சுவாமி?
இந்த சிவபெருமானை வேண்டி பூலோக சீமையில
வேண்டி நாகலோக பட்டணத்தை ஆண்டு வருகின்றாளை நாகக்கண்ணி.
யாரு யாரு? அவதான் நாகக்கன்னி பெண்ணால் என்னைய வேண்டி
ஒரே ஒரு குழந்தைக்காகவே
பன்னெண்டு வருடம் என்ன நினைச்சு தவம் இருந்துகிட்டு இருக்கா.
யார நினைச்சி?
ஆண்டவனை நினைச்சு.
சரி,
அப்ப அவ தவநிலை பொறுக்க முடியாம கைலாசம் இன்னைக்கு ஆடுது.
அப்படி என்று சிவபெருமான் சொல்லுகிற போது பார்த்தால் சிவசக்தி பார்வதி, சுவாமி
ஆமா, ஆண்டவா பகவானே, நாகக்கன்னிக்கு உடனே வரத்தை கொடுக்கணும். என்ன வரம் கேட்டாலும் கைலாசத்துல யாரும் இருக்க முடியாது, உடனே போய் வரத்தை கொடுத்தே ஆகணும்.
கொடுக்கலட்டால் இருக்கவே முடியாது அப்படி என்று பார்வதி சொல்லுகிற போது, என்னம்மா சுவாமி?
அப்ப பார்த்தாரு பகவான், ஏ பார்வதி, நீயே சொல்லிட்ட, நான் போய் வரம் கொடுத்துட்டு வரேன்.
சரி சுவாமி, நீங்கள் போகக்கூடாது, நானும் உங்க கூட வரேன்.
ஆ, ஏன் போக கூடாதுன்னா? நீ ஏன் கூட ஐயா, நீ சரிப்பட்டு வராத.
ஆமா. ஏன் எதுக்குப்பா?
ஆ, என்ன பெண்ணா பிறந்தவளை கூட்டு போனோம்னு சொன்னா சும்மா லேசுப்பட்ட காரியம் இல்ல.
சரி, ஒரு லேசுப்பட்ட காரியம் இல்லை,
பெண்ணை வாய் வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டான்.
இருக்கவே மாட்டாங்க.
ஏன்னா ஐம்பது பெண்கள் இருக்கிறதும் ஒண்ணு, ஐநூறு ஆண்கள் இருக்கிறதும் ஒண்ணு.
என்னப்பா? சரி, ஏன் அப்படி சொல்றீங்க?
ஐநூறு ஆண்கள் இருக்கிற இடத்துல சத்தம் கேட்காது, ஐம்பது பெண்கள் இருக்கிற இடத்துல கலகலான்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும்.
சத்தம் கேட்காது. ஒரு சத்தம் கேட்டதால பெண்கள் பெண்களை பெருத்த கலை.
அதேதான்.
என்ன சுவாமி?
ஏ பார்வதி, நீ கைலாசத்தை விட்டு என் கூட வந்தேன்னு சொன்னா ஆ
சரி, வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
கேள்வி மேல கேள்வி கேட்ப, உனக்கு பதில் தான் சொல்லுவேன்.
சரி, ஆனா படியப்ப மறந்து விடுவேன், போன டூட்டிய மறந்துடுவேன்.
போன வேலையை நான் மறந்துடுவேன். அதான் உண்மை.
உண்மையா சுவாமி?
ஆமா, அதனால நீ கைலாசத்துல இரு என்று சொல்ல,
சுவாமி, நான் மறு வார்த்தை பேச மாட்டேன்.
மன்னன் சொல்லுக்கு மறு வார்த்தை பேச மாட்டேன், புருஷன் சொல்லுக்கு அடுத்த வார்த்தை பேச மாட்டேன், கணவன் சொல்லுக்கு அடுத்த சொல்லு பேச மாட்டேன்.
கிடையாது, கிடையாது. ஏ பார்வதி, நீ வர வேண்டாம் சுவாமி.
ஆ, ஏ பகவானே, நான் இன்னைக்கு உங்க கூட வருவேன்.
அடியே பெண்ணே பார்வதி, நீ வர வேண்டாம் பார்வதி.
ஆ சரி,
கைலாசத்தில் ஒன்றை நீ இருக்க வேண்டும், இல்லை என்றால் நான் இருக்க வேண்டும்.
ஆமா, ஆ சரி,
அப்படி என்று பார்வதியிடத்தில் சிவபெருமான் சொல்லுகிற போது, சுவாமி நீங்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்லை,
ஆமா, என்ன, நான் இன்னைக்கு உங்க கூட பூலோகத்துக்கு கண்டிப்பா வருவேன் அப்படி என்று பார்வதியால் சொல்லுகிற போது, ஆமா
கண்டிப்பா வருவேன். சரி என்று சம்மதித்து ஆண்டவன் சிவபெருமான் அம்பிகை உமையவள் பார்வதியும் ரதத்திலே அமர்ந்து கொண்டு
ஆமா, பூலோகம் போகணும், நாகக்கன்னிக்கு வரம் கொடுக்க வேணும் என்று
எங்கே எப்படி வாராங்க தெரியுமா?
இருவேர்கள் எப்படி வருகிறார்?
கைலாசம் தனி கிடந்து கருணை சங்கிலி பாலம் விட்டார். மெய்ப்பாலம் மெய்ப்பாலம் நேருக்கெல்லாம் ஒரு துணாயா இருட்டு நாட்டை கடலு விட்டு ஏக புகழ் பட்டணம்மா. கோசராச நாடு விட்டு புகழ் வேறிய பட்டணம்மா. அங்கிருந்து பயணமாகி
ஏ பயணமாகி ஏ பயணமாகி
பயணமாகி வருகிறாரே இருவேர்களோ.
பயணமாகி
பயணமாகி
வருகிறாரே இருவேர்களும்.
ஆண்டவன் தான் சிவபெருமா, அம்மையான பார்வதியா ரதமதியிலே அமர்ந்து கொண்டு எங்க எங்க ஏகி வரா வனமான வனங்கடந்தே வாரார இருபேர்களோ இருபேர்களும் வார போதே பார்த்துட்டாலே பார்வதியா அத்தானே பகவானே அத்தானே பகவானே ஐயப்படியலக்கோ சங்கரனே.
அத்தானே பகவானே, அத்தானே பகவானே, ஐயா படியளக்கும் சங்கரனே.
பார்த்தார் ஆண்டவன் சிவபெருமானும் அம்பிகை உமையவள் பார்வதி.
பகவானும் பார்வதியும் பார்த்து கைலாசத்தை விட்டு பூலோகம் போகணும்னு சொல்லி அப்படி ரெண்டு பேரும் கையிலை விட்டு வருகிற போது
சரி சரி, வரக்கூடிய நேரத்தில் பார்வதி சும்மா இருந்தாளா?
அப்ப ஆதிபராசக்தி பார்த்தா ரெண்டு பேரும் ரதத்துல அமர்ந்து கொண்டு வருகிறார்கள்.
சரி சுவாமி, ரதத்தை நிறுத்துங்கள் ஐயா.
வருகிற போது என்ன, பெண்ணா பிறந்தவளுக்கு வாய் இன்னைக்கு சும்மா இருந்தது.
எங்களுக்கு என்னைக்கு வாய் சும்மா இருக்கு பார்த்தீங்களா?
வீட்டுல சண்டை வந்ததுன்னு சொன்னா ஆண்களை பாரு, ரெண்டு வார்த்தை பேசுவோம், மூணாவது வார்த்தைக்கு சத்தம் காட்ட மாட்டோம்.
பேசிக்கிட்டே இருப்போம். தெருவில் போய் ரோட்டு போய் வேண்டியதான்.
அவன் பாட்டு பேசிட்டு போறான், நேற்று இன்னைக்கே பேசிட்டு போறா.
நேத்து கொலைக்கா.
இப்ப என் வீட்டுக்காரெல்லாம் எனக்கு கல்யாணம் முடிஞ்சு பதினாலு வருஷம் ஆகுது.
சரி,
சண்டை வந்தோடனே ஒரு வார்த்தை பேச மாட்டேன்.
என்னப்பா அடிக்கிருவா அன்னைக்கே கொலைக்கா.
நான் ஒண்ணு சொன்னா அவன் மூணு வார்த்தை பேசுவான். நேற்று இன்னைக்கா கொலைக்கா, பதினாலு வருஷ காலமும் கொலைக்கா கொலைச்சிட்டு போட்டுமே அப்படின்னு போயிருவேன்.
நாய நாய கொலைக்கிறதுக்கு.
ஆமா, அவன் காலையில ஆரம்பிச்சு சாயங்காலம் வரைக்கும் லொட லொடலும் பேசிக்கிட்டே இருப்பான்.
சரி, ஓ வாய் சும்மா இருக்காது.
பெண்ணா பிறந்தவளுக்கு வாய் இன்னைக்கு சும்மா இருந்தது. ஆமா, நான் ஏற்கனவே தலைக்கு முத்தவளை தாலி கட்டி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டேன்.
சரி சொல்லிட்டீங்க, அடிக்கிருவா.
நான் ஒண்ணு சொன்னா ஒன்பது சொல்லுவான். இது தேவையா நமக்கு அப்படின்னு சொல்லி நான் என் வேலையை பார்த்துட்டு போவேன்.
அப்படியே
அதே மாதிரிதான் சிவபெருமான்.
ஆளுக்கு மட்டும் தான் தேவை. சோறு பொங்கலுக்கு துணி துவைக்கிறது.
ஆ அப்பா சோறு பொங்கிட்டான், மூணு கூட்டு வச்சு ரசம் வச்சு சாம்பார் வச்சுட்டான். அடே அப்பா,
அது துவையல அரைச்சாலும் வச்சு தர கால் வேணும்ல.
அதுதான் என் வீட்டுக்காரன் வெண்ணி போடுவது எப்படி யூடியூப்பை பார்த்து கத்துக்கிட்டு இருக்கா. இப்பதான் அது திறமசாலியை கட்டிட்டு வந்திருக்கேன்.
பரவாயில்லையே, அத திறமசாலி. என் குஜராத்ல இருந்து கட்டி வந்தீங்களா?
என்ன செய்ய, ஆ கொஞ்சம் பழகிக்கிட்டு இருக்காமா.
குஜராத்ல இருந்து அதை பார்த்தேன்.
அந்த காலத்துல அம்மா அப்பா வீட்டுல இருந்து சமையல் கத்துக்கிட்டு போவாங்க பெண்கள்.
சரி, யூடியூப்.
இப்ப இருக்கதே இருக்கு யூடியூப். பொங்கலும் ஒன்னா இருந்திருக்கு, புளியோதரையும் ஒன்னா தான் இருக்கு.
ஏன் பொங்கல் என்ன புளியோதரை என்ன?
ரெண்டு வெள்ளச்சோரா தான் இருக்கு ரெண்டு நாள்லாம். என்ன செய்ய?
பொங்கல் தை மாசம் வருது, புளியோதரை
ஆ சோறு. ஆ அதே மாதிரி பகவானும் பார்வதி வருகிற போது ஆதிபராசக்தி பகவானை அழைத்து கேட்கிறார்.
என்ன கேட்கிறாள் சுவாமி?
இதான் பகவானே, ரதத்தை நிறுத்துங்கள்.
ஏ பார்வதி, ரதத்தை நிறுத்த சொல்ற என்ன காரணம்?
என்ன காரணம் என்ன காரணம் என்று ஈசன் கேட்கிற போது, ஆமா ஏ பார்வதி, என்ன என்னம்மா, சின்னஞ்சிறு பையன், அறியாத சிறுவன்.
பார்த்தார் பகவான். ஏ பார்வதி, சுவாமி அதோ பாருங்களேன், சின்னஞ்சிறு பாலகன், அறியாத சிறுவன் என்ன செய்யறான்?
ஆமா, அறியாத சிறுவன் தெரியாத தொழிலை செய்தான்.
என்னப்பா செய்யறான்? என்ன தொழில்?
என்ன செய்தான் என்ன செய்தான்?
ஆட்டுக்குட்டிக்கு கொலை பறிக்கிறான்.
தெரிஞ்ச தொழில விட்டவனும் கெட்டான், தொட்டவனும் கெட்டான்.
தெரியாத தொழில கெட்டான்.
அதனால தெரிஞ்ச தொழில விடக்கூடாது.
விடக்கூடாது.
ஆமா, அங்க போனா பறந்துடலாம், இங்க போனா பறந்துடலாம் நினைப்பான்.
ஆசை தோசை அப்பள வடை நினைக்க கூடாது.
ஆஹ் அப்படின்னு நினைக்க கூடாது. அப்ப அந்த பையன் முனிக்குப்புல இருந்து ஒரு மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கான்.
சரி சரி,
ஆஹ் மரத்தை வெட்டுது எப்படி வெட்டுதான்?
எப்ப எப்படி மரத்தை வெட்டுறாங்க, எப்படி வெட்டுறான்
அடிமரத்துல இருந்து முனி மரத்தை வெட்டணும்.
இவன், எப்படி வெட்டுறான்?
இவன் அறிவாளி முனி மரத்துல இருந்து அடிமரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கான்.
உங்க கூட சேர்ந்தாரு அப்படியே சுவாமி, அந்த பாலகன் கொப்பு மருந்து கீழே விழுந்தானால் இறந்து விடுவான்.
என்ன செய்ய? ஆஹ் என்ன? ஆமா, விவரம் தெரியாம வெட்டிக்கிட்டு இருக்கான்.
சரி, விழுந்துருவான்.
கொக்கு மறிக்கு கீழே விழ போறான். விழுந்தான்னு சொன்னா அவன் இறந்துருவான்.
ஆனால் அந்த பாலகனை நீங்க தான் காப்பாற்ற வேண்டும்.
ஆ நான் தான் காப்பாற்ற முடியும்
நீனா
அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தால் பகவான், ஏ பார்வதி, அவனோட விதி முடிய போகுது இன்னைக்கு.
சரி சுவாமி, சரி,
அன்று எழுதின எழுத்து அழிச்சு எழுத யாராலும் முடியாது.
அது முடியாது,
கோட்டையில பிறந்தாலும் கோட்டை புள்ளி மாறாது.
போட்ட புள்ளி மாறாது.
அதனால அவன் விதி முடிய போது நீ போனாலும் காப்பாற்ற முடியாது, நான் போனாலும் முடியாது
சுவாமி, உன்னால முடியாது, படைத்த பகவானால முடியாது.
அப்படின்னு பகவான் சொன்னாலும் பார்வதி விடுவாள ஆதிபராசக்தி?
கேட்க மாட்டா.
ஆண்டவா பகவானே, அந்த பையனை காப்பாத்துனா சரி, முடியாது, என்னால முடியாது.
சுவாமி, நான் கைலைக்கு வருவேன், இல்லை என்றால் வர முடியாது. ஏ பார்வதி, வெட்டு சனின்னு விலை கொடுத்து வாங்காத.
ஆ ஏங்காத நான் முடியாதுன்னு சொன்னாலும் நீ கேக்கியா?
சுவாமி, கண்டிப்பா காப்பாத்துங்கள்.
ஆ சரி, அப்ப ரைட்டு, நீ சொல்லுதல்ல.
ஆமா சுவாமி,
அந்த கொப்பு மறிஞ்சு விழக்கூடிய நேரத்துல அம்மான்னு விழுந்தா அவன் வாயில அப்பான்னு வந்ததுன்னு சொன்னான்.
நீ போய் காப்பாத்து, நான் போய் காப்பாத்துறேன்.
ஈசன் நான் போய் காப்பாத்துகிறேன்.
அப்படி என்று இரண்டு பேரும் பேசிக் கொண்டிருக்கிற போது பாலகன் வாயில என்ன வார்த்தை வந்தது தெரியுமா?
ஆமா, என்ன என்ன வார்த்தை வந்தது?
அம்மா என்று சொன்னானா? ஏ, அந்த வார்த்தை சொல்லவில்லை. அப்பா என்று சொன்னானா? அந்த வார்த்தை சொல்லவில்லை. செத்தேன் என்று சொல்லிட்டானே, செத்தேன் என்று சொல்லிட்டானே. அந்த நல்ல பாலகனும்
சொல்லிட்டானே, செத்தேனே சொல்லிட்டானே, ஏ அந்த நல்ல பாலகனோ ஏ ஏ
பாலகன் கொப்பு முறிந்தி கீழே விழக்கூடிய நேரத்தில்
மேலை இசை கலைஞர்கள் ஆலயத்துக்கு வரும்படி விழா கமிட்டியார் அழைக்கிறார்கள். மேலை இசை கலைஞர்கள் ஆலயத்துக்கு வரும்படி விழா கமிட்டியார் அழைக்கிறார்கள்.
அந்த பாலகன் அம்மா என்று சொன்னான.
செத்தேனே விழுந்தா மேல இருந்து விளைச்சல ஆஹ் அந்த சாபத்தை பெற்றுக்கொண்டு
சரி, ஆண்டவன் சிவபெருமானும் அம்பிகை உமையவள் பார்வதாதேவியும்
ரெண்டு பேரும் வருகிற போது பார்வதி மறுபடியும் ரதத்தை நிறுத்த சொல்லுதா.
சுவாமி
அப்ப அந்த பெண்ணு யாருன்னு கேட்டா பார்வதி,
கேட்கிற போது பார்த்தார் ஆண்டவன் சிவபெருமான்.
இவதான் நாகக்கன்னி.
நாகலோக பட்டணத்தை ஆண்டு வருகின்றாளை
அவ ஒரு குழந்தைக்கு வேண்டி தவம் இருக்கா என்று சொன்ன உடனே
பார்த்தார் இந்த ஆண்டவன் சிவபெருமான்.
நாகக்கண்ணி உடனே நாகக்கண்ணிக்கு குழந்தை வரத்தை கொடுங்கன்னு பார்வதி சொல்லுதா.
பார்வதி சொல்லுகிற போது பார்த்தார் சிவபெருமான்.
குழந்தை வரம் கொடுக்கணும்னு சொன்னா பாவ புண்ணிய கணக்கு பார்த்துதான் பகவான் ஒரு பெண்ணாளுக்கு குழந்தை வரம் கொடுப்பார்.
சரி, பாவ புண்ணியம் பார்க்க வேண்டும் என்றால் எப்படி பார்க்கலாம்?
போன ஜென்ம கணக்கு எடுத்து பார்க்கணும். யார்கிட்ட இருக்கு ஏட்டு பாடம்?
சித்திரபுத்திர நயினார்.
அவர் தான் தெய்வலோக கணக்கு பிள்ளை. நம்ம தப்பு பண்ணாலும் அவர்கிட்ட இருக்கு, நல்லது பண்ணாலும் அவர்கிட்ட தான் இருக்கு.
ஓ சரி, ஒரு தலையெழுத்து அங்கதான் இருக்கு, வச்சிருக்காரு.
நம்ம ஏடு எழுதி எழுதி வச்சிருப்பாரு. அப்ப சித்திரபுத்திர நயினார் வந்து முதல்ல யார் ஏட்டை எடுத்து பார்க்காரு?
நாகராஜன் ஏட்டு எடுத்து பார்க்கிறார்.
அவன் பெரிய பாவம் பண்ணியிருக்காரு.
முன்னொரு காலத்திலே வேடுவனாக பிறந்து சோடி புறா, சோடி மான், அணில் பிள்ளை, கீரி பிள்ளை
ஆ சரி, ஆமா, ஆ ஆ வேடுவனாக பிறந்து பச்சை பறவையெல்லாம் வேட்டையாடி சாப்பிட்டிருக்கான்.
சாப்பிடலாமா?
ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் ஏந்தும் குழந்தை இல்ல அவன் ராசிக்கு.
ஓ ஏட்டின்படி நாகக்கண்ணி என்னை போல பெண்ணுதானே.
ஆமா, அப்ப நாகக்கண்ணி ஏட்டை எடுத்து பார்க்காங்க, அவ பெரிய பாவம் பண்ணியிருக்கா.
முன்னொரு காலத்திலே மருத்துவச்சியாக பிறந்து கர்ப்பமாய் இருக்கவர்களுக்கு பச்சளையை கொடுத்து கருவ கழிச்சிருக்கார்.
சரி, மருத்துவச்சியாக பிறந்து மாசமா இருக்கவங்களுக்கு பூரா ஆ அடி சண்டாளி, தலைவலிக்கு பச்சைகளை கூட, ஒரு கைகால வலிக்கு பச்சைகளை கூட.
கருத்தோசம் பொல்லாதது. காய்ச்ச பாய்ச்சல் கொடுங்க
அந்த காலத்துல இந்த வேலை தான் நடந்திருக்கு.
வந்தாலும் அப்படியா?
ஆமா, அதனால நாகக்கன்னி பெண்ணாளுக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் ஏந்து குழந்தை இல்ல ஆ அப்படின்னு சொன்ன உடனே பார்வதி மறுபடியும் குழந்தை வரத்தை கொடுத்தால் ஆ
ஏ பார்வதி வா போவோம், நான் கையிலைக்கு வருவேன் அப்படி என்று ஆதிசக்தி சொல்லுகிற போது
அப்ப பார்த்தார் சிவபெருமான், நாகக்கன்னிக்கு குழந்தை வரம் கொடுக்கணும் என்றால் நாகக்கன்னி திருவயத்திலே சென்று
நீதான் குழந்தையாக அவதரிக்க வேண்டும்
நாகக்கன்னி திருவயத்திலே எட்டு குழந்தையாக நீயே போய் அவதரிக்க வேண்டும்.
அப்படி என்று ஆண்டவன் சிவபெருமான் சொல்ல சரி என்று சம்மதித்து கையில வைத்திருக்கிற எட்டு அமிர்த உருண்டை எடுத்தாள்.
ஆமா, சரி, எட்டு அமிர்த உருண்டை எடுத்தாள் பார்வதி.
ஈசன் கையில கொடுக்க
ஈசன் சிவபெருமான் கையிலே கொடுக்க
ஈசன் வாங்கிக் கொண்டு நாகக்கண் திருகரத்தை கொடுக்க
ஆ போக வேண்டும் என்று சொல்லி சிவபெருமான் எப்படி வருகிறார்?
எங்க எப்படி வாரா தெரியுமா?
ஆமா,
இந்த ஆண்டவன் தான் சிவபெருமா ஓடி வாராரே ஆடி வாடி பெண்ணே ஆக கண்ணே, ஏனாக கண்ணே, எதற்காக மாதாவும் இருந்தாய் என்று ஈசன் கேட்கக்கூடிய நேரத்தை நாகக்கண்ணி என்ன சொல்ற?
ஏய், ஆமா, ஆ எப்படி சொல்றா?
ஆண்டவனே பகவானே, ஐயா பிள்ளை வர வேணும் என்று, ஐயா பிறந்தவர் செய்வாரே, ஐயா மைந்தன் வர வேணும் என்று, மைந்தன் வர வேணும் என்று ஆடு மங்கையவள் தவிர்ந்தே அது
ஐயா மைந்தன் வரம் வேணுமென்று, ஒரு மைந்தன் வரம் வேணுமென்று இந்த மங்கை அவள் தவமிருந்தே. ஏ ஏ
வாடி பெண்ணே நாக பிள்ளையோட கவலையது எம்மா பெருங்கவலை தீர்ந்துதம்மா. எம்மா மைந்தனோட கவலையது உனக்கு மனக்கவலை தீர்ந்து அம்மா. குழந்தையோட கவலைகளே குழந்தையோட கவலைகளே ஆடு கொடுங்கவலை தீர்ந்து அம்மா.
குழந்தையோட கவலையாது, உனக்கு குழந்தையோட கவலையாது, உனக்கு கொடுங்க வலை தீந்துதையோ.
அடியே நாகக்கண்ணி,
ஆ நாகக்கண்ணி இடத்திலே வந்து சிவபெருமான் வந்து சொல்லுதாரு, ஏ நாகக்கண்ணி,
உனக்கு பிள்ளையோட கவலை பெருங்கவலை தீர்ந்தது,
பிள்ளையோட கவலை உனக்கு பெருங்கவலையோ தீர்ந்தது,
மைந்தனோட கவலை மனக்கவலை தீர்ந்தது,
உனக்கு மைந்தன் இல்லாத கவலை மனக்கவலை தீர்ந்தது, குழந்தை இல்லாத கவலை.
குழந்தையோட கவலை கொடுங்கவலை தீர்ந்தது.
ஆ நீ ஒரு குழந்தைக்கு வேண்டி தவம் இருந்த,
நாகக்கண்ணி, ஆனால் உனக்கு நான் எட்டு குழந்தை வரம் தருகிறேன்.
பிள்ளை குழந்தை வரத்த எட்டு பிள்ளை வர முடியும். நாகக்கண்ணிக்கு சிவபெருமான் சொல்லி கொடுக்கிறார்.
அதான் வேணும்.
எட்டு அமிர்த உருண்டை ஈசன் எடுத்து கொடுக்க,
பார்த்தால் நாகக்கண்ணி வெண்படியானவள் எட்டு அமிர்தரண்டை வாங்கினாள்.
எட்டு அமிர்த உருண்டையை வாங்கி கொண்டு
எங்கு நாகலோகப்பட்டணம் வருகிறாள்.
நாகலோக பட்டணத்துக்கு வருகிறாள் நாகக்கண்ணி.
நாகக்கண்ணி வருகிற போது பார்த்தார் இந்த நாகராஜன்.
அப்ப நாகராஜ மன்னன் அரண்மனையில இருந்து பார்க்காரு.
ஏ நாகக்கண்ணி, கட்டின கணவனை நம்பாமல்
ஏ வெண்ணே நாகக்கண்ணி, கட்டின புருஷனை நம்பாம ஆண்டவனை வேண்டி தவம் இருந்து
குழந்தவர் வாங்க போனா என்று சொன்னாயே,
குழந்தை வரத்தை வாங்க போறேன்னு சொன்னிய, ஆண்டவனை பாத்தியா?
ஆண்டவனை பார்த்தாய
குழந்தை வரத்தை வாங்கினியா?
மன்னா?
ஆ சரி.
ஆண்டவனை பார்த்தே குழந்தவரை கேட்டே, இதோ பாருங்கள், நான் ஒரு குழந்தைக்கு தாண்டவம் இருந்தேன்.
ஆ என்ன? ஆ ஒரு பிள்ளைக்கு வேண்டி தவம் இருந்தேன்,
ஆனால் இந்த ஆண்டவன் சிவபெருமான்
நமக்கு எட்டு குழந்தை வரத்தை கொடுத்திருக்காரு.
அப்படி என்று நாகக்கண்ணி செல்லுகிற போது, எம்மா பெண்ணே நாகக்கண்ணி, எட்டு குழந்தை வாங்கினா என்று சொன்னாயே,
ஆமா, என்ன மன்னா என்ன மன்னா, எட்டு குழந்தை வரம் வாங்கினேன்னு சொன்னீங்க.
ஆண் குழந்தைய இல்ல பெண் குழந்தைய?
சரி, ஆம்பளை பிள்ளையா இல்ல பொம்பளை பிள்ளையா?
மன்னா, ஆண் என்றும் பார்க்கவில்லை, பெண் என்றும் கேட்கவில்லை.
ஆ ஆம்பளை பிள்ளை வேணும் பொம்பளை பிள்ளை வேணும்னு கேட்கல ஈசன் சிவபெருமான்ட.
எனக்கு மலடி என்ற பட்டம் நீங்கினால் போதும் சுவாமி.
அது ஆம்பளை பிள்ளையா இருந்தானு பொம்பளை பிள்ளையா இருந்தானு மலடிப்பட்ட நீங்கனா போதுன்னு பகவான்கிட்ட குழந்தை வரத்தை கேட்டேன்.
எந்த பிள்ளையா இருந்தா பொதுவா குழந்தை வரம் கேட்டேன்.
பாருங்க, எட்டு அமிர்த உருண்டதை கொடுத்திருக்காரு சிவபெருமான்.
அப்படிய பார்க்கிறான் நாகக்கண்ணி வெண்படியாள் கொண்டு வந்தாலே தீர்த்தத்தை எடுத்தால் பிரசாதத்தை எடுத்து
ஆமா ஆமா, தீர்த்தத்தையும் பிரசாதத்தையும் எடுத்து
தன்னுடைய மணவானுக்கு கொடுக்கிறாள்.
தன்னோட மணவாள நாகராஜ மன்னனுக்கு பிரசாதத்தை கொடுக்க.
கொடுக்கிற போது கொண்டு வந்தாள் நாகக்கண்ணியான வெண்கொடியானவள்
ஆமா, ஆண்டவன் கொடுத்த எட்டு அமிர்த உருண்டை எடுத்து
வாயில பட்டு முழங்கினாள்.
அவ வாயில போட்டு எட்டு அமிர்த உருண்டை அப்படியே விழுங்குகிறாள்.
விழுங்கக்கூடிய நேரத்தை நாகக்கண்ணி திருவயத்திலே கருவாக உருவாக திறந்தது.
ஆமா, அவ சாப்பிட்ட எட்டு அமிர்த உருண்டையானது நாகக்கண்ணி திருவயத்திலே கருவாக உருவாக திரள்கிறது.
திறந்த நேரத்தை நாகக்கண்ணி எட்டு முட்டைகள் என்றெடுத்தாள்.
ஆ ஓடு. எட்டு முட்டையை எடுத்தாள் நாகக்கன்னி.
வெயிலடியாமல் அனல் அடியாமல் அக்னி கண்டிடாமல் மழை பெய்யாமல் நாற்பத்தொரு நாளாக அடகாத்தாள்.
ஆமா. நாற்பத்தோரு நாளாக நாகக்கண்ணி அடைகாத்து வருகிறாள்.
அடகாத்தொரக்கூடிய நேரத்திலே
நாகக்கண்ணி அடைகாத்து வருகிற போது
நாற்பத்தோரா நாளையிலே நல்ல செவ்வாய்க்கிழமையிலே
தைய நல்ல மாதத்திலே கடைசி செவ்வாய்க்கிழமையிலே
சாமாரி சாமத்திலே சரிசாம நேரத்திலே இலகுரங்க சாமம் போல நஞ்சு வட்ட நஞ்சருக்கு நடிசாம நேரத்திலே என் தாயான மாயை இயக்கி அம்மன் எப்படி ஆரோலிப்பட்டு வந்து பிறக்கிறாள்?
ஆமா. சரி. நடுச்சாம நேரத்திலே அஷ்ட எட்டு காளியர்களாக எப்படி வந்து பிறக்கிறாள்?
அவரே நாள்.